ரொம்ப சந்தோஷமா பாக்குறோம். ஊழல் இல்லாம பாக்குறோம். மக்களுக்கு ஊழல் இல்லாம நல்லா இனிப்போடையும் செயல்பாடோடையும் நம்ம மோடி ஆட்சி நல்லபடியாக பண்றாங்க. எல்லா மக்களையும் கோர்ப்போடு கீழ்த்தட்டத்துல மேல்தட்டத்துல இருந்து எல்லாம் அன்போடையும் ஆதரவோடையும் மக்களை சரி பண்றாங்க. அவங்க அவங்களுடைய ஒரே குறிக்கோள் ஊழல் இல்லாத ஆட்சியா இருக்கணும். பாத யாத்திரை வந்து தமிழ்நாடு ஃபுல்லா நல்லபடியாக எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களுடைய நாகை மாவட்டத்தில் நல்லபடியாக வந்து நல்ல பாத யாத்திரை செய்யும்படி எங்களுடைய மக்கள் இளைஞர்கள் ரொம்ப ஆர்வத்தோட அவங்களை சந்திக்க ஆர்வமாக இருக்கிறாங்க. அவங்களுடைய பாத யாத்திரை வந்து தமிழ்நாட்டை முதல்வர் வரணும். மேலிடத்துல எங்களுடைய BJP யில வந்து நம்மளுடைய நரேந்திர மோடி பிரதமராக இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம்.
ஆட்சி சிறப்பா இருக்கு, முன்னேற்றமா இருக்கு. ஆனா உலக நாடுகள் அளவுல உயர்ந்து இருக்குது. நம்மளுடைய மதிப்பு மரியாதையும் உலக நாடுகள் அளவுக்கு உயர்ந்து இருக்குது. அண்ணாமலையினுடைய வருகை வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பொருளாதார வந்து வளர்ச்சி அடையும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஊழலை ஒழிப்பாரு, மக்களுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்குது இந்த பயணம். இது வந்து மிகப்பெரிய விழிப்புணர்வை கொடுக்குது மக்களுக்கு. அரசியல் விழிப்புணர்வை Annamalai கொடுத்திருக்காரு. ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை கொடுத்திருக்காருன்னா அது Annamalai ஜி தான்.
எத்தனையோ அரசியல் இருந்தாலும் இப்ப இருக்கிற BJP பாரதிய ஜனதா கட்சி அரசியல் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாமர மக்களை ரொம்ப கவர்ந்திருக்காரு நரேந்திர மோடி. அது இல்லாம மாநில தலைவராக இருக்கிற Annamalai அவர்களை நான் வந்து அப்பையிலேருந்து யூடியூப் சேனல் எல்லாத்துலேயுமே பார்ப்பேன். அவரோட ஆர்வம் எனக்கு ரொம்ப இருக்கு. அதனால எனக்கு அவரோட இது பொறுப்பு கோட்பாடெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால அவர் வர்றாருங்கிறதுனால இப்போ நான் இங்கே கீழ்வேளூர் வந்திருக்கேன் மோடி அவர் அண்ணாமலைஜியை பார்க்கறதுக்காக. அதனால அண்ணாமலையோட இது செயல்பாடு அருமையாக இருக்கு. வருங்காலத்தில் தமிழ்நாட்டில் ஒரு ஊழல் இல்லாத அரசியல்னா அண்ணாமலையால் மட்டும்தான் கொடுக்க முடியும். அது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அதனால ஒரு இது சொல்றேன், விவசாயிக்கெல்லாம் நல்ல ஒரு இதாக எடுத்துக்காட்டாக இருக்காரு. எங்கள் தொகுதி கீழ்வேளூர் தொகுதி அண்ணாமலைஜி வருவார், அதில் கலந்துக்கலான்னு நான் இருந்தேன். அதே மாதிரி எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அதில் இப்போ நான் கலந்துக்க வந்திருக்கேன். என்னோட என்னோட என் பையனும் வந்திருக்காப்புல, என் பையனும் அதில் ஈடுபாடு இருக்கிறாப்புல. அதனால அண்ணாமலைஜியை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
பிரதமர் மோடி அவர்களின் இந்த ஒன்பது ஆண்டு கால ஆட்சி பாத்தீங்கன்னா கடந்த முடிந்த மூன்று தேர்தலே நம்ம சட்டசபை தேர்தலே ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்கோம். மக்கள் எந்த அளவுக்கு BJP யினுடைய மரியாதைக்குரிய மாண்புமிகு பிரதமர் மோடியில் அவருடைய திட்டம் வந்து போய் எப்படி மக்களை சென்றடைஞ்சதுங்கிறது நீங்க நல்லா உணர முடியும். தமிழகத்திலுமே பெரிய ஒரு எழுச்சி இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா நம்முடைய மாநில தலைவர் கூட்டத்துக்கு பாத்தீங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த ஒரு சின்ன ரொம்ப தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ரொம்ப சின்ன தொகுதி இது. விலை இங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் மக்கள் குவிஞ்சிருக்கிறாங்க. அதனால தமிழக மக்களும் கொஞ்சம் கொஞ்சமாக BJP யையும் மோடியையும் மோடியினுடைய திட்டங்களையும் புரிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா பல மத்திய அரசு திட்டங்களை பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் நிறைய பெனிஃபிட் அடைஞ்சிருக்கு. அதனால இந்த வாட்டி மோடி உடைய திட்டங்கள் தமிழக மக்களுக்கும் சரி தென்னிந்திய மக்களுக்கும் சரி நன்றாக சென்றடைந்திருக்கிறது. இந்த முறை பாத்தீங்கன்னா கண்டிப்பா தமிழகத்திலையும் BJP நிறைய இடங்களை பிடிச்சு மேல திரும்பி மீண்டும் மோடி அவர்கள் பிரதமராக அமைவார்கள். சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பை பார்த்தேன். அந்த கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முழுக்க முழுக்க உங்களால கவர்ந்தப்பட்ட இளைஞர்களால் கவர்ந்தப்பட்ட ஒரு தலைவர் யாருன்னு பார்த்தா நம்முடைய Annamalai தான். கட்சி சார்பு இல்லாம சொல்லியிருக்காங்க எல்லாருமே. அந்த அளவுக்கு தமிழக மக்கள்லயும் தமிழக அரசியல்லையும் ஒரு பெரிய தாக்கத்தை அவர் ஏற்படுத்தியிருக்காரு. முக்கியமா திமுக ஊழலுக்கு எதிரான ஒரு பெரிய சம்மட்டி அடியா அடிக்கிறாரு. அது வந்து காமன் மக்கள் எல்லாருக்கும், எல்லா எல்லா விதமான கட்சிக்காரவங்க, BJP ன்னு கிடையாது, எல்லா கட்சிக்காரங்களுக்குமே திமுக வந்து திமுக வந்து யார் கேட்பாங்க, இந்த ஊழலை யார் ஒழிப்பாங்க என்பதெல்லாம் இத்தனாயிரம் கோடி அத்தனாயிரம் கோடி அப்படின்னு சொல்லிட்டு பெரும் ஊழல் இருந்துச்சு. இது வரைக்கும் அதுக்கு யாருமே அது ஒரு சரியான துணிச்சலான தைரியமான ஒரு தலைவர் வந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டுல இல்ல. இது தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றையே மாற்றி போடக்கூடிய ஒரு தலைவராக, தமிழ்நாட்டு மக்களுடைய நம்பிக்கையை பெற்றிருக்கக்கூடிய ஒரு தலைவராக திரு Annamalai இருக்கிறார். அவருடைய ஒவ்வொரு En Mann En மக்களுடைய இதை பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு எல்லா இடங்கள்லயும் ரீச் ஆயிருக்கு, இவ்வளவு மக்கள் கூடியிருக்காங்களே, அதுக்கு சாட்சியா இருக்கும்.
அனைத்து தரப்பு மக்களையும் கடந்த ஒன்பது ஆண்டுகளில், அதாவது பத்தாவது ஆண்டை நிறைவு செய்கிறார்கள். அனைத்து தரப்பு மக்களையும் அவர்கள் கவனித்து, அதிலும் குறிப்பாக பெண்கள், விவசாய பெருமக்கள், அடித்தளத்திலே இருக்கக்கூடிய ஏழை மக்கள், இவர்களுக்கு மிக முன்னுரிமை கொடுத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு உலக நாயகன் என்று சொன்னால் அது பிரதமர் மோடி தான். இன்றைக்கு கூட நான் வந்து ஒரு தொலைக்காட்சி செய்தியை பார்த்தேன். யூடியூப் சேனல்களில வந்து இரண்டு கோடி பேர் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு தலைவர் உலகத்துல நம்பர் ஒன் என்று சொன்னால் அது நரேந்திர மோடி தான் என்று இன்று உள்ள தொலைக்காட்சி கூறுகிறது. அந்த அளவில் இந்திய மண்ணில் மட்டும் அல்லாமல் உலக அளவில் பிரபல்யமாக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் பிரதமர் மோடி. நமது நாட்டின் நம்பிக்கை நட்சத்திரம். அவர் மூன்றாவது முறையாக பிரதமராக வருவதை யாராலும் தடுக்க முடியாது என்பது தெல்ல தெளிவாகவே விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அனைவரையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார். Annamalai என்பவர் தமிழகத்தினுடைய இளைஞர்களின் நம்பிக்கை நட்சத்திரமாக இந்த நாளில் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எந்த விதமான எந்த ஒரு அரசியல் தலைவரையும் எடுத்துக்கொண்டீங்கன்னா, ஒண்ணு அவங்க அப்பா வந்து தலைவரா இருந்திருப்பாரு, இல்லைன்னா ஒரு திரைப்படத்துறையில வந்து அவங்க சிறந்த தலைவரா இருந்து வந்திருப்பாங்க. எந்த விதமான பின் பலமும் இல்லாமல் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு ஏழை விவசாயி இந்த அளவுக்கு தலைமையேற்று இன்று தமிழகத்திலே ஒரு பெரிய புரட்சியை இளைஞர்களிடத்திலே, பெண்களிடத்திலே, மகளிரிடத்திலே ஏற்படுத்தியிருக்கிறார் என்று சொன்னால் அது Annamalai யை தவிர வேறு யாரும் இல்லை. அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் என்பதை தெல்ல தெளிவாக இதை போன்ற மனிதர்கள் தமிழகத்தை ஆண்டால், மோடி கூறியதை போல் தமிழகம் எப்பொழுது இரட்டை என்ஜின் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுது தமிழகத்தை மிஞ்ச வேற எந்த மாநிலமும் கிடையாது என்பதை தெல்லை தெளிவாக உணர்த்துவதற்காகத்தான் Annamalai இன்னைக்கு வந்திருக்கிறார். En Mann En Makkal யாத்திரை என்பது அனைவரிடமும் அனைவரிடமும் இந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகளை, அவர்கள் வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சேவைகளை இப்பொழுது கூட கொடுத்தாங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ஒன்பது வருடத்துல மோடி ஆட்சி செய்திருக்கக்கூடிய அந்த அனைத்து நலத்திட்டங்களும் மக்களிடம் எடுத்து சென்று அவர்கள் என்னன்னா நம்ம வந்து அந்த காலத்துல வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, உறக்கத்துல இருக்கக்கூடியவர்களை தட்டி எழுப்பினார் பாவேந்தர் பாரதிதாசன். நாங்க எதுக்கு அப்ப சுதந்திர தியாக உணர்வே இல்லாமல் இருந்த மக்களை எழுப்ப பல பேர் வந்தாங்க. அதே மாதிரி இங்க இந்த திராவிட பாரம்பரியத்தினுடைய ஆட்சியில மூழ்கி ஊழலில் திளைத்திருக்கக்கூடிய இந்த கட்சியை மாற்றுவதற்காக ஒருவர் உருவாகி இருந்தார் என்று சொன்னால் அது Annamalai யை தவிர வேறு யாரும் கிடையாது. எல்லாரும் அந்த ஊழல் பக்கத்துல தானே போய் அலையன்ஸ் போடுறாங்க, கூட்டணி போடுறாங்க. எனக்கு கூட்டணியே வேண்டாம், ஏன்னா நாளைக்கு ஒருத்தர் தப்பா சொல்லக்கூடாது. அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எனக்கு கூட்டணி வேண்டாம் என்று தள்ளுவதற்கு காரணம் என்ன? என்னப்பா திமுக மட்டும்தான் ஊழலா, அண்ணா திமுக ஊழல் செய்யலையா, அவர்கள் அரெஸ்ட் பண்ணலையா? நாளைக்கு ஒருத்தர் கேள்வி கேட்டா இவர் முகத்தை எங்கே வைத்துக் கொள்வது என்பதற்காகத்தான் தேசிய தலைமையிடம் போராடி எங்களிடம் எந்த ஊழல் கட்சிகளுடனும் கூட்டணி தேவையில்லை என்று அடித்து இன்று சொந்த காலில் நின்று, அது நீண்ட காலம் ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு அஞ்சு வருஷம் ஆகட்டும் பத்து வருஷம் ஆகட்டும், தனித்தன்மையோடு இயங்கி தாமரை தமிழகத்தில் மலர வேண்டும் என்று Annamalai அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் என்று கூறுகின்றேன். நன்றி.
இந்த யாத்திரை என்பது வந்து ஸ்ரீராமலா ஏற்பட்ட யாத்திரை, கடவுள் தவ கடவுளால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம். அதாவது தமிழகத்திலும் இல்ல, இந்திய திருநாட்டுக்கே. இரண்டாவது விஷயம் என்னன்னா, அண்ணா திரு Annamalai அவர்கள் சாதாரண மனிதர் கிடையாது. திரு Annamalai திருவண்ணாமலையிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு Annamalai தன்னோட பதவியை எரிச்சல் பண்ணி கடவுளை உருவாக்கப்பட்டு தமிழக கடத்தை ஒரு விடிவெள்ளி. இவருனாலதான் இன்னைக்கு தமிழகத்துல ஒரு எழுச்சி எழுச்சி ஏற்பட்டிருக்கு. மக்கள் மத்தியில் இல்லாம, இளைஞர் மத்தியிலும், பெண்கள் மத்தியிலும், எல்லா மத்த மக்களையும் அணுகக்கூடிய சுலபமா பார்க்கக்கூடிய தலைவர் என்றா Annamalai. Annamalai நிச்சயமாக தமிழகத்தில் மாற்றத்தை கொடுத்துடுவார். நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தில் ஆட்சி அமைக்க போறது Annamalai தான் முதலமைச்சர். அதுல மாற்று கருத்தே இல்லை. பாரத பிரதமர் நானூத்தி ஐம்பது சீட்டு வாங்கி மூன்றாவது முறையாக பாரத பிரதமர் ஆக்குவார். இது மாற்று கருத்தும் இல்லை. அதே இல்லாம இந்த இந்த நாகை மாவட்டம் விவசாயிக்கும் மீனவரும் சேர்ந்த பகுதியா இருந்ததுனால நான் இந்த தமிழ் இந்த இந்திய திருநாட்டில் முதல் முதலாக பாரத நரேந்திர மோடி வந்த பிறகுதான் மீனவர்களுக்கு தனி ஒரு அமைச்சகத்தை ஏற்படுத்தினார். அதனால மீனவ மக்களும் அவருக்கு நம்ம பாரத நரேந்திர மோடிக்கு நன்றி கடன் சென்றவர்கள்.